தமிழகத்தில் இந்த ஆன்மீகத்துக்கு எதிராக பல பிரச்சாரங்கள் பார்த்து வருகிறோம். அதில் குறிப்பாக இந்த திராவிடர் கழகம் தொடர்ச்சியாக இந்து இந்து ஆன்மீகத்தை மட்டும் கொச்சைப்படுத்தியும் கேவலமாக விமர்சித்து வருவதையும் அது சம்பந்தமாக பிரச்சாரம் செய்து வருவதையும் பார்க்கிறோம். அதை ஒட்டியே அவர்கள் பல புத்தகங்கள் எழுதுவது, நாடகங்கள் மாதிரி போடுவது, இதெல்லாம் பல விஷயங்களை செய்து வராங்க. இப்போ ஒவ்வொரு விஷயமா செய்து கடைசியில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க பெரும்பாலான மக்களிடம் இங்கே தமிழகத்திலேயே கூட அந்த ஆன்மீகம் வேரூன்றி இருக்குது. நம்ம தலையில் இன்னும் தண்ணி குடித்தா கூட அப்படி பண்ண முடியாது. ஆனால் இதில் வேறு விதமாக ஒரு பிரச்சாரத்தை நம்ம பண்ணாதான் இது சரி வரும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் என்ன பண்ணுறாங்க, இப்போ நிறையா புத்தகங்கள் அவங்க எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து அடிமைப்படுத்தும் குலதெய்வங்கள் அப்படின்னு, இந்த குலதெய்வங்கள்னு ஒன்று இருக்கிறதுனால தான் ஜாதிய அமைப்பு கெட்டிப்பட்டு இருக்கிறது. அதனால தான் வந்து அந்த ஜாதி அமைப்பு கெட்டிப்பட்டால் என்ன ஆகும்னா அங்கே வந்து ஆர்எஸ்எஸ் வந்துடும், பார்ப்பனியம் வந்துடும். பார்ப்பனியத்தை எவ்வளவு பிரச்சாரம் செய்தும் ஏன் நம்மளால் உடைக்க முடியலன்னா அதற்கு வந்து இந்த குலதெய்வ வழிபாடு அவங்களுக்கு காரணமாக இருக்குது. நம்ம வேணால் கருப்புசாமி குப்புசாமின்னு சொல்லலாம், ஆனால் அங்கேயும் அந்த வழிபாட்டு முறை வந்து பார்ப்பனிய வழிபாட்டு முறையாக ஆகிவிடுகிறது அப்படிங்கிறது மாதிரியான புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. இப்பொழுது சமீபகாலமாக இந்த புத்தகத்தை குறித்து அதிகமாக பரப்புரை செய்து வருவதை பார்க்கிறோம். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஒரு சீழ்பிடித்த மனம் கொண்டவங்க யாருன்னு நீங்கள் ஒரு உலகத்திலேயே ஒரு பத்து இது எடுத்தீங்கன்னா அதில் வந்து முத்தி போய் பொறையோடி போய் சீழ்பிடித்து முடை நாற்றம் எடுக்கும் ஒரு மனதும் சித்தாந்தமும் வக்கரமும் கொண்டவங்க யாருன்னா திராவிடர் கழக கும்பலை சொல்லலாம். இவங்க வந்து கடவுள் இல்லை அப்படின்னு நம்ம கோவில் வாசல்ல முன்னாடி தான் வந்து கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், வணங்குபவன் அயோக்கியன், பரப்பியவன் காட்டுமிராண்டி அப்படின்னு இந்து கோவில்களுக்கு முன்னாடி மட்டும்தான். கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் ஒரு கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்த மாதிரி இந்த சிக்னலில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது, அது வாசலில் இருந்தது, இப்பவும் இருக்குது. மயிலாடுதுறையில் அந்த ஜெயிலுக்கு பக்கத்தில் சின்ன கடத்திற்கு போகிற வழியில் இப்போவும் அந்த மாதிரி இருக்குது. பல ஊரில் என்னால் இந்த மாதிரி இவங்க வச்சுருக்கிற சொல்ல முடியும். ஏதாவது ஒரு சர்ச்சு வாசலில், ஒரு மசூதி வாசலில் இவங்க வந்து கடவுளை பரப்பியவன் அப்படின்னு இந்த கல்வெட்டு கொண்டு போய் இவங்க வச்சுருக்காங்களா? இவங்க செய்யறதுக்கு தெம்போ திராணியோ துணிவோ ஒரு மனோதிடமோ இல்லாத இந்த கும்பல் நாம் வந்து எல்லாத்தையும் கடந்து போகிறதுனால இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுது. இப்போ இவங்களுக்கு இன்னொரு இது என்னென்னா, முன்னாடி தீக்காக்காரன் மட்டும்தான் கத்திட்டு இருந்தான். மதமாத்திர கும்பல் இருக்குல்ல, அவங்க அந்த மதமாத்திர கும்பல் குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்துவ அடிப்படைவாதிகள் இஸ்லாத்தில் வந்து ஜாதி மாத்திரத்துக்காக அடித்தட்டு மக்களை ஜாதி மாற்றுறதுக்காக வேலை செய்யறதுக்கு அவன் திராவிடர் கழகத்தை பயன்படுத்துகிறான். இந்த கிறிஸ்துவத்தில் அவங்க வந்து ஆளே இல்லாத ஊர். இப்போ காட்டுமன்னார்லேருந்து ஓமாம்புலியூர் போகிற வழியில் ரெண்டு மூணு சர்ச் இருக்குது. இப்போ பெரும் வயல்வெளி ஒரு நூறு ஏக்கருக்கு நடுப்புற ஒரு சர்ச் இருக்குது. ஒரு வீடு கூட அந்த இடத்துல கிடையாது. ஒரு கிறிஸ்தவங்க வந்து ஒரு அஞ்சு பேருக்கு மேலே கிடையாது. எதுக்கு அவ்வளோ சர்ச்சு? எதுக்குன்னா நெடுங்கால திட்டமாக அவங்க பயன்படுத்த பார்க்குறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை ஊராட்சிகள் நீங்கள் பஞ்சாயத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பஞ்சாயத்து இருக்குன்னா முப்பத்தி ஆறாயிரம் சர்ச் இருக்குது. எதனால? இது வந்து திராவிடர் கழகம் வந்து இந்த இந்து மதத்தை அழிக்கக்கூடிய அஜெண்டாக்கு இவங்க வாயாசிக்கிறாங்க. இது வந்து இவங்களும் துணை போகிறாங்க, இவங்க புரோக்கராகவும் செயல்படுறாங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை தாண்டி இந்த சிறுதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்கிறதே ம மத ரீதியாக இந்து மதத்திற்குள் ஒரு பிளவை உண்டாக்கும் நோக்கத்தோடு தான். இதில் தெய்வத்தில் என்னங்க சிறு தெய்வம் பெரு தெய்வம்? என்னுடைய குலதெய்வம் வந்து பெரியசாமி, சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவில் தான் எனக்கு குலதெய்வம். அங்கே ஒரு சாமிக்கு பேர் ஊர் சுத்தி ஐயா, ஒரு அம்மன் பேர் செல்லி அம்மன், ஒரு ஒரு சாமி பேர் பெரிய சாமி, கருப்பண்ண சாமி. இதெல்லாம் வந்து நான் வணங்கக்கூடிய என்னுடைய குலதெய்வம். என்னுடைய முன்னோர்கள் பேர் முத்துசாமி, பெரியசாமி, கருப்பசாமி. இந்த இதில் என்னுடைய முன்னோர்கள் பேரும் இருக்குது. அதனால் இவங்க வந்து என்ன சொல்லுவான், உடனே இந்த பாப்பார பயலெல்லாம் பாருங்க எப்படி பேர் வச்சுப்பான் அப்படின்னு சொல்லி இது இந்த எவல்யூஷன் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இவனுங்க இதுக்கு ஒரே ஒரு இதுதான், கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த இது பாருங்க, ஒன்றே குலம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, சாமி இல்லைன்னா அப்புறம் எங்கே இருந்தா ஒரு சாமியை ஒத்துக்கிட்ட அப்படின்னாக்க. அதுக்கு அடுத்தது ப்ரோ தமிழ்நாட்டில் தென்ன தென் தென்னிந்தியாவில் வந்து சிவ வழிபாடு தான் ப்ரோ, வடநாட்டில் தான் ராமர். இல்லை இங்கே ராமநாதபுரத்தில் ராம ராமருக்கு கோவில் இருக்குது, ராமர் பாதம் இருக்குது, ராம தீர்த்தம் இருக்குது, ஜடாயு தீர்த்தம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வரிசையாக பல்வேறு விஷயங்கள்லாம் சொன்னீங்கன்னா அதெல்லாம் பாப்பான் அவனோட சூழ்ச்சி ப்ரோ. சரிடா, அப்போ ராஜராஜ சோழன் வந்து இந்த மாதிரி கோவில் மானியெல்லாம் கொடுத்துருக்காரு, ராஜராஜ சோழன் கோவிலுக்கு கைங்கரியெல்லாம் செஞ்சுருக்காரு. ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் தமிழ் மன்னன் தான் ப்ரோ. ஆனால் அந்த பாப்பார பயலுக சூழ்ச்சி செஞ்சு அவனை கையில் வச்சுட்டு அது இந்த சோழ மன்னனும் சில தப்புகள் பண்ணிட்டான் ப்ரோ. அதனால சிவன் வந்து அவங்களுக்கெல்லாம் ராமர், வடக்க ராமர், தெற்க நம்மளுக்கெல்லாம் சிவன் அப்படிமா. நீங்கள் சரி அப்படின்னு அதை ஒத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க.
சிவன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சிவனுக்கே வந்து ருத்ரன் அது இதெல்லாம் சொல்கிறான் ப்ரோ, அதனால நீங்கள் சிவன் இதுக்கெல்லாம் போகாதீங்க, நீங்கள் நம்மளுக்கெல்லாம் சிறுதெய்வ வழிபாடு ப்ரோ அப்படிமா. சிறுதெய்வ வழிபாடா என்னடா ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னா, இல்லை ப்ரோ, ம முனியசாமி, கருப்பசாமி, மதுரை வீரன், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மாரியா மாரியம்மன் இதெல்லாம் வந்து சிறுதெய்வ வழிபாடு ப்ரோ, அதெல்லாம் வந்து பாருங்க பார்ப்பனர்கள் கும்பிடுற தெய்வம் அப்படிமா.
மதுரை வீரன் கருப்பசாமி,
சரின்ட்டு நீங்கள் இதை ஒத்து அப்படியா அப்படி நீங்கள் யோசிச்சு, ஆமாம் நீ சொல்கிறது கூட சரிதான் இல்லை ப்ரோ, இதுவே பாருங்க இந்த பாப்பார பயல்களும் இதை பங்கு போட வந்துட்டான், அவன் ஆ அவனுக்கும் குலதெய்வம் இதான்றான் ப்ரோ.
ஐயனாரையும் அவங்களும் கூப்பிட்றான், அவங்களுக்கும் குலதெய்வம் தான் இருக்கும்.
அதனால நம்மளுக்கு வந்து நடுகள் நடுகள் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு, நாட்டார் வழிபாடு அப்படிமா.
மூத்தோர் வழிபாடு.
நீங்கள் ஒன்று அப்படியா சரி நம்ம மூத்தோர் வழிபாடு நம்ம திதி கொடுக்கலாமா, அப்போ ராமேஸ்வரத்தில் போய் திதி கொடுக்கலாமா, இல்லை திருவையாறு புஷ்யப்படித்துறையில், இல்லைன்னா மாயவரம் இதில் போய் இந்த கடம்பு இதில் தீர்த்தத்தில் போய், இல்லை ஓமாமலியூர் மாசி மகத்தில் மறந்த திதியை மகத்தில் கொடுத்துருக்கு கொடுன்னு சொல்கிறாங்க, அங்கே போய் திதி கொடு. இல்லை ப்ரோ, இதெல்லாம் பார்ப்பனர்கள் சூழ்ச்சி, நம்ம சண்டே சர்ச்சைக்கு வந்துருங்க. இவன் எங்கே ஆரம்பிக்கிறான் பாருங்க, ஆரம்பிக்கிற இடம் கடவுள் இல்லை, முடிக்கிற இடம் சண்டே சர்ச்சைக்கு வந்துருங்க. அதனால இந்த பயலோட சூழ்ச்சி. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் சுக்கி சிவம் போன்ற வாய் வியாபாரிகள். சுக்கி சிவமே என்ன சொல்றாரு அவர் ஒரு இதுல, மதம் முடியும் இடத்தில் ஆன்மீகம் தொடங்குகிறது. சரி ஒத்துக்கிறேன், இதை நான் ஒத்துக்கிறேன். நீ என்ன பண்ணு, நேராக ஜவஹர்லாட்ட போ, இல்லை அந்த சாக்கடை எஸ்ரா சர்க்குணம் இருக்கான் பாரு, அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மதம் முடியும் இடத்தில் தான் ஆன்மீகம் தொடங்குகிறது, மதத்தை பற்றி பேசாதே அப்படின்னு இந்த ஆள் சொன்னா வாயிலே நாளுக்கு கவ்வை கொடுத்து நாலு அற விட்டு படா அப்படின்னு இந்த ஆளை விரட்டி விடுவான். அதனால இவர் இதுக்கு விலை போறவங்க தீக்கா மட்டும் இல்லை, ஒரு பெரும் சூழ்ச்சி வலை. வீரத்துறவி ராமகோபாலன் சொல்லும்போது எனக்கு வந்து அவர் வந்து பயமுறுத்துறாரு, ஒரு எக்ஸாகரேட் பண்ணி சொல்றாருன்னு அவர்கிட்டயே சண்டை போட்டிருக்கேன், ஏன்ஜி இப்படிலாம் சொல்றீங்கன்னு. ஆனா அவர் ஒரு தீர்க்கதரிசி. இந்து மதத்தின் மீது பல்முனை தாக்குதல் நடக்க நடக்கின்றது. இந்த பல்முனை தாக்குதலுக்கு இந்த மதுரையில் ஒரு பையன் இருக்கான் பாருங்க, அந்த பையன் எம்பி, அவன் பேர் என்ன என்ன சு ஆ சு ஆ சு வெங்கடேசன் இருக்கான் பாருங்க.
சூ எங்க?
அந்த பையன்ல இருந்து இந்த சுக்கி சிவம் இருக்கார் பாருங்க, இவர்ல இருந்து இவங்க எல்லாருக்கும் அண்டர் கரண்ட்டு ஒரே ஒரு இது வந்து இந்து மதத்தை அழிச்சு ஒழிக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பெனாத்திட்டு திரிவாங்க. இந்துக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது.